ஒரு நோபல் பரிசால் மதுரோவுக்கு வந்த பிரச்சினை, பஸ் டிரைவர் டூ அதிபர், இப்போது அமெரிக்க சிறையில். சாதாரண பஸ் டிரைவராக தனது வாழ்க்கையை தொடங்கியவர் வெனிசுலா அதிபர் மதுரோ. கடந்த 10 ஆண்டுகளாகவே அவர் மீது ஏகப்பட்ட ஊழல் புகார்கள் எழுந்த நிலையில் அமெரிக்கா இப்போது அவரை கைது செய்துள்ளது. யார் இந்த மதுரோ? அவர் மீதான ஊழல் புகார்கள் என்ன? அவரது கைதுக்கு எது வழிவகுத்தது என்பது குறித்து நாம் பார்க்கலாம். கடந்த சனிக்கிழமை வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோவை அமெரிக்க படைகள் கைது செய்ததாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்தார். அவர் மீது போதைப்பொருள் கடத்தல், மனித உரிமை மீறல்கள் என அமெரிக்கா பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறது. நீண்ட காலமாகவே வெனிசுலா அரசை அமெரிக்கா சாடி வந்த நிலையில் இந்த சம்பவம் நடந்துள்ளது. வெனிசுலா தலைநகர் கரகாசில் குண்டுவெடிப்பு நடந்த சில மணி நேரத்திலேயே ட்ரம்பின் இந்த அறிக்கை வெளியானது. இது தொடர்பாக ட்ரம்ப் தனது ட்ரூத் சோஷியல் பக்கத்தில் வெனிசுலா மற்றும் அதன் தலைவருக்கு எதிராக அமெரிக்கா ஒரு பெரிய தாக்குதலை வெற்றிகரமாக நடத்தியுள்ளது. வெனிசுலா அதிபர் மதுரோவும் அவரது மனைவி சிலியா புளோரஸும் நாடு கடத்தப்பட்டுள்ளனர். அமெரிக்கா இவ்வளவு பெரிய ஆபரேஷன் நடத்த காரணமாக இருந்த மதுரோ யார்? இவர் பின்னணி குறித்து பார்க்கலாம். 1962 நவம்பர் 23ஆம் தேதி அங்கிருந்த தொழிற்சங்க தலைவர் ஒருவரின் மகனாக பிறந்தவர் நிக்கோலஸ் மதுரோ. 1990களின் தொடக்கத்தில் பேருந்து ஓட்டுநராக மதுரோ பணிபுரிந்தார். அப்போது 1992இல் நடந்த இராணுவ அதிகாரி ஹியூகோ சாவேஸ் ஆட்சி கவிழ்ப்பு தோல்வியில் முடிந்த நிலையில் சாவேஸ் சிறையில் அடைக்கப்பட்டார். சரியாக அந்த காலகட்டத்தில் தான் மதுரோ சாவேஸின் இடதுசாரி திட்டத்தின் தீவிர ஆதரவாளராக மாறினார். ஆட்சி கவிழ்ப்பு முயற்சிக்கு சிறையில் தள்ளப்பட்ட சாவேஸை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என பிரச்சாரம் செய்தார். 1998இல் சாவேஸ் அதிபரான நிலையில் மதுரோ அரசியலில் நுழைந்தார். தேசிய சட்டமன்ற தலைவர், பின் வெளியுறவு அமைச்சர் என பல்வேறு பதவிகளை வகித்தார். வெனிசுலாவின் எண்ணெய் வளத்தை பயன்படுத்தி சர்வதேச கூட்டணிகளை உருவாக்க தீவிரமாக முயன்றார். சாவேஸின் விருப்பத்திற்குரிய தலைவராக மதுரோ மாறினார். இதன் காரணமாகவே உயிரிழப்பதற்கு முன்பே மதுரோவை தனது வாரிசாக பகிரங்கமாக அறிவித்தார் சாவேஸ். சாவேஸின் மறைவுக்கு பிறகு 2013இல் மதுரோ குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் அதிபர் தேர்தலில் வென்றார். இருப்பினும் மதுரோ ஆட்சி அவ்வளவு ஒன்றும் சிறப்பானதாக இல்லை. அவரது ஆட்சி காலத்தில் பணவீக்கம் உச்சம் தொட்டது. உணவு, மருந்து பற்றாக்குறை அதிகரித்தது. இதனால் அதிகளவில் மக்கள் வெனிசுலாவில் இருந்து வெளியேறினர். 2014, 2017 ஆண்டுகளில் நடந்த போராட்டங்களை மிக கடுமையாக ஒடுக்கினார். மேலும் அவர் மீது தேர்தல் மோசடி குற்றச்சாட்டுகளும் நடந்தன. அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் மதுரோ அரசின் மீது கடுமையான தடைகளை விதித்தன. ஊழல் உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகள் அவர் மீது முன்வைக்கப்பட்டது. இருப்பினும் அதை அவர் திட்டவட்டமாக மறுத்தார். இதற்கு மத்தியில்தான் 2024 தேர்தல் நடத்தப்பட்டது. 2025இல் அவர் மீண்டும் மூன்றாவது முறையாக அதிபராக பதவியேற்றார். அவருக்கு எதிராக போராட்டம் நடத்திய பல ஆயிரம் பேர் சிறையில் அடைக்கப்பட்டனர். ஐக்கிய நாடுகள் சபையின் உண்மை கண்டறியும் குழுவும் கூட வெனிசுலா போலீசார் மீது கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தது.
10 ஆண்டுகளுக்கும் மேலாக மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டதாகவும் மனிதகுலத்திற்கு எதிரான குற்றங்களை செய்ததாகவும் குற்றம் சாட்டியுள்ளது. இந்த சூழலில்தான் கடந்த 2025ஆம் ஆண்டிற்கான நோபல் பரிசு வெனிசுலா எதிர்க்கட்சித் தலைவர் மரியா கொரினா மச்சாடோவுக்கு வழங்கப்பட்டது. இது வெனிசுலா அரசின் அடக்குமுறை நடவடிக்கைகள் குறித்த சர்வதேச கவனத்தை பெற்றன. மதுரோவின் சர்வாதிகார ஆட்சிக்கு எதிரான மச்சாடோவின் போராட்டத்திற்கு அங்கீகாரமாக அமைந்தது. நோபல் பரிசுக்கு பிறகு எழுந்த சர்வதேச கவனமும் அழுத்தமுமே அமெரிக்காவின் இந்த நடவடிக்கைக்கு காரணமாக அமைந்துள்ளது.